ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் அவங்கவுங்க வேலை வெட்டி பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் தான் வேலை வெட்டி பார்த்துட்ருக்கிறேன். பார்த்தீங்களா, உழவர் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் உழவர் சந்தையில். ஓரளவுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். ரொம்ப ஜாஸ்தி சீப்பெல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கிடைக்கும். என்னென்னா அங்கே போனால் கீரையெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வரலாம். கீரை ஒரு நாலு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி உழவர் சந்தைக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த வாரத்துக்கு தகுந்த காயெல்லாம் வந்து நம்ம வாங்கிக்கலாம். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு காட்டுற பாருங்கள். எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த கீரை பாருங்கள், என்ன கீரைன்னு உங்களுக்கு தெரியுமா? சூப்பராக இருக்குது. சிறு இளங்கீரை பார்த்தீங்களா? நல்லா இது கடையிற கீரை. எங்கள் ஊர் பக்கம் வந்து இதை பண்ணைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம். இதை கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப இளங்கீரையாக இருக்குது. அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் நார்மலாக நம்ம என்னென்ன குழம்புக்கு வாங்குவோமோ அதுதான். அப்புறம் பச்சை மிளகா, நெல்லிக்காய், கொத்தமல்லி தழை, தக்காளி. தக்காளி தான் சொல்லணும். தக்காளி என்னென்னா, தக்காளி வந்து கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபா வ வரத்து குறைஞ்சதுனால ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னு எல்லாம் டிவியில எல்லாம் பார்த்துட்ருந்தேன். சரி, அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பிடிச்சி சரின்னு இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போ போச்சுன்னா இந்த தக்காளி வந்து கிலோ கிலோ முப்பத்தேழு ரூபா. உழவர் சந்தையில் எப்பவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து கிலோ முப்பத்தேழு ரூபான்னு விற்கிறாங்க. அப்பாடா பரவாயில்ல, சரி ஏதோ தக்காளி கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னா தக்காளி இல்லாமல் நம்ம எந்த குழம்பு வச்சாலும் என்ன பண்ணாலும் தக்காளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி போடாமல் எந்த ஒரு சமையலுமே நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக நூறுரூவா இரநூறுவாய்க்கு விற்றாங்க கூட தக்காளி கண்டிப்பாக வாங்கி போட்டே ஆகணும். தக்காளி போட்டால் தான் ருசியாகவே இருக்கும் எதுவுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், இது பாருங்க முள்ளங்கி, இது என்னது வெண்டைக்காய், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை. அது வந்து எலுமிச்சம்பழம். கருவேப்பிலை வந்து நான் எப்போவுமே கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுக்குவேன். இது ரொம்ப நிறையா இல்லை, இது ஒரு நாலு நாளைக்கு வரும். என்னென்னா இடையில இடையில கொஞ்சம் கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிப்பேன். அதுக்காக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிப்பேன். அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்குவேன். கருவேப்பிலை ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நிறைய வாட்டி காட்டியெல்லாம் கூட இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி இந்த மாதிரி ஜூஸுகள் போட்டு குடிங்க. ஓகேங்களா? அம்மா சொல்கிறத கேளுங்க, கேட்காம விட்றாதீங்க.